Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பாகம் 21. மனது மிகவும் சோர்ந்து போனால் மதுரா. இந்த கதை இப்போ முடிவுக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 பாகம் தான் இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். மதுராவை கண்டதும் உற்சாகத்துடன் வரவேற்றாள். வாருங்கள் மதுரா, உட்காருங்கள். என்ன குடிக்கிறீர்கள்? ஜூஸ், காஃபி அல்லது டீ என்று எண்ணி மதுரா முகம் சிவக்க நித்யா சிரித்தாள். அன்று போட்டு உடைத்த நிகழ்ச்சியை எங்கள் முகம் சிவக்க நித்யா சிரித்தாள். பிறகு தவறுவது இயற்கைதானே மதுரா, ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி மனதை வாட்டிக் கொள்கிறீர்களே. சொல்லுங்கள், கொஞ்சம் ஆப்பிள் சாறு குடிக்கலாமா என்றாள். உள்ளே அழைத்து அதை கொண்டு வர சொன்னாள். சிவா சொன்னதை வைத்து நீங்கள் மாலையில்தான் வருவீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் சந்தோஷமான சர்ப்ரைஸ் என்று மதுராவின் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். தனக்காக சத்யன் பதில் சொன்ன நினைவு வந்தது மதுராவுக்கு. சிவா தன் அரிய பிள்ளையை தனத்தோடு என்னென்ன சொன்னானோ? குறைந்தது சத்யனும் அவளும் அங்கே தனித்திருந்தது பற்றி சொல்லியிருப்பான் அல்லவா? அவள் திணறிக் கொண்டு இருக்கையில் பழசாறு வந்தது. ஒன்றை எடுத்து மதுராவிடம் அளித்துவிட்டு, சொல்லுங்கள் மதுரா, என்ன விஷயம்? உங்கள் எம்டிக்கு இன்னமும் உங்கள் தகுதி தெரியவில்லையா என்றாள் நித்யா குறும்பாக. முகம் மேலும் கன்ற எம்டி உங்கள் அண்ணன் என்று தெரியாமல் ஏதேதோ உளறிவிட்டேன், சாரி என்றாள் மதுரா எழும்பாத குரலில். இப்போது சாரிக்கு என்ன அவசியம்? மெய்யாகவே அண்ணனுக்கு உங்கள் தகுதி தெரியவில்லை தானே என்றாள் நித்யா. அவள் வார்த்தைகளில் உள்ள உண்மையை எண்ணி மதுராவின் முகம் வாடியது. பேச்சை மாற்றுவதற்காக, நீங்கள் உங்கள் அண்ணனின் அறைகளிலேயே தங்கலாம், இங்கே தனியாக ஏன் என்று விசாரித்தாள். ஓ, உங்களுக்கு தெரியாதா மதுரா? இது எங்கள் அம்மாவின் காட்டேஜ். சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்பா அம்மாவுக்காகவே கட்டியது. அப்பொழுது தான் பஞ்சவாடி காம்ப்ளெக்ஸ் முழுவதையும் பெரிதாக விஸ்தரித்தார்கள். காட்டேஜுகள், நீச்சல் குளம், நட்சத்திர பகுதி என்று. ஆனால் அம்மா அப்பா மட்டும் வாசிப்பதற்கு என்று இந்த பகுதி அப்பாவுக்கும் பிறகும் அம்மா இதிலிருந்து அசையவே இல்லை. இப்பொழுதுதான் என் மாமா அத்தையுடன் பிடிவாதமாய் அனுப்பி வைத்தோம் என்று விளக்கினாள் நித்யா. ஒரு சாதாரண பணியாளரிடம் ஏன் இதையெல்லாம் சொல்கிறாள் என்ற எண்ணம் தோன்றுமுன் மறைந்தது.
இருந்திருந்து இப்போது பார்த்துதானா அனுப்ப வேண்டும்? இத்தனை நாள் இங்கிருந்து அசையாதவர் இப்பொழுது என்று வெளியூர் கூட அல்ல, வெளிநாட்டுக்கே செல்வது என்றால் மதுராவின் வாழ்வு முடிவது என்பதுதான் விதியா? என்ன விஷயம் மதுரா? என்று மிருதுவாகக் கேட்டாள் நித்யா. எண்ணம் ஓட தடைபட திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் மதுரா. நித்யாவின் கூரிய பார்வை அவளை துளைத்தது. நெஞ்சை ஊடுருவுவது போல அவளுடைய அண்ணனின் கண்கள். ஆனால் அந்த அண்ணன் அவளை அறிந்து கொள்ளவில்லையே. துயரம் நெஞ்சை அடைத்தது. இவள் என்ன கூடும் என்று உள்ளூரக் கலங்கியபடியே எனக்கு உங்கள் அம்மாவின் முகவரி வேண்டும் என்றாள் மெல்லிய குரலில். ஏன் என்றாள் நித்யா ஆச்சரியத்துடன். இரண்டே எழுத்தில் சின்ன கேள்விதான். ஆனால் இதற்கு என்னவென்று பதில் சொல்வது? என் வாழ்க்கை பாதையை திசை திருப்பியவர் உன் தாயார். படுகுழியை நாடி சென்று கொண்டிருக்கும் அதை காப்பாற்றக் கூடியவரும் அவரேதான். அதனால்தான் கேட்கிறேன் என்பதா? இப்பொழுது கூட மீனாட்சி அம்மாள் வந்து உண்மையை கூறி தனக்கு இனிய வாழ்வை தந்து விடுவார் என்று அவள் எதிர்பார்த்து விடவில்லை. தாய் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய மகன் பிடியிலிருந்து அவளை விடுவித்தாலே போதுமே. ஆனால் இதையெல்லாம் கள்ளமற்ற நகை புரியும் இவளிடம் எப்படி சொல்வது? வேதனையால் அகன்ற விழிகளை தாழ்த்தியபடி பேசாதிருந்தாள் மதுரா. டீபாய் மேல் கிடந்த ஏர்மெயிலை சுட்டிக் காட்டினாள் நித்யா. அம்மா இன்று ஹாங்காங்கிலிருந்து கிளம்புகிறாள். சுலம் மதுரா டோக்கியோ போய் சேர்ந்ததும் அடுத்து எழுதுவதாக தெரிவித்து இருக்கிறார்கள். அந்த கடிதம் வந்ததும் உங்களுக்கு சொல்கிறேன் என்றாள். மனது மிகவும் சோர்ந்து போனாள் மதுரா. மீனாட்சி அம்மாள் எப்பொழுது டோக்கியோ போய் சேருவது? அங்கிருந்து அவர் எப்பொழுது எழுதுவது? அந்த கடிதம் எப்பொழுது இங்கே வந்து சேர்வது? அதற்குள் அவள் கதி என்னவென்று ஆவது? நித்யாவின் குறுகுறுவென்ற பார்வையை தவிர்த்து நான் வருகிறேன் என்று எழுந்தாள். என்ன விஷயம் மதுரா? நான் ஏதாவது செய்யக்கூடுமா? என்ன விஷயம் மதுரா? நான் ஏதாவது செய்யக்கூடுமா? என்று பரிவாக கேட்டாள் நித்யா. ஓர் அன்பான குரலில் நடுங்கத் தொடங்கிய உதட்டை பற்களால் அழுத்தியபடி கிளம்பினாள் மதுரா. கூடவே வந்த நித்யா நீங்கள்.
வரப்போவது தெரிந்திருந்தால் சிவா விளையாட சென்றிருக்க மாட்டான். உங்களிடம் அவனுக்கு அவ்வளவு பிரியம் என்று முக்கியம் போல சொன்னாள். சத்யன் மகனிடம் எனக்கும் தான் மிகவும் பிரியம் என்று நினைத்தாள் மதுரா. ஆனால் கண்ணீரை அடக்கும் சக்தியற்று வெறுமனே தலையசைத்துவிட்டு சென்றாள். லேசாக தலையை சாய்ந்து அவளையே பார்த்து கொண்டு நின்றாள் நித்யா. அவளை கவனித்து கொண்டு இருப்பது நித்யா மட்டுமல்ல. ஆனால் ராம்நாத்தோடு மதுரா சம்மந்தப்பட்டு விட்டாள் என்றால் பிறகு சத்யன் அவளை திரும்பியும் பார்க்க மாட்டானே என்ற குளிர்ச்சியும் உண்டாயிற்று. இனி வென்று விடலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. கல்பனாவின் கணவனாக சத்யனை கண்டபோதே அவனுக்காக ஏங்கியவள் அவள். அவள் படித்த படிப்பும் ஹோட்டல் தொழிலுக்குரியதாக இருந்ததால் தோழி தோழி என்று கல்பனா மூலம் வேலையும் தேடிக் கொண்டாள். கல்பனா இறந்ததும் கூட அபிதாவுக்கு ஆனந்தம்தான். அவள் இறக்கும் முன் சொன்னது அது இது என்று மெல்ல மெல்ல சத்யனுடைய வாழ்வில் ஊடுருவலானாள். மெல்ல மெல்ல சத்யனுடைய குடும்பத்தோடு சரளமான உறவை ஏற்படுத்தி கொண்டாள் சிவா தவிர. என்னதான் முயன்றாலும் ஒட்டாத அந்த பையனை சத்யனுடைய மனைவி ஆன பிறகு ஒரு பார்வை பார்த்து கொள்ள வேண்டும் என்று வன்மத்துடன் காத்திருந்தாள். 3 நீண்ட ஆண்டுகள் கொக்கென காத்திருந்தவள் பொருளை நேற்று வந்தவள் கொண்டு போய் விடுவாளோ என்று தோன்றியிருந்த அச்சம் அகல அவசரமாய் மதுராவை தேடினாள். அவள் ஒரு மணி நேரம் விடுப்புடன் சென்றிருந்த நேரம் பல்லை கடித்துக்கொண்டு ராம்நாத்துக்கு சமாதானம் சொன்னாள். இடம் பற்றி அபிதாவும் அறிந்து கொண்டிருந்தாள். சத்யனுடைய பிள்ளை சகோதரி என்று ஒவ்வொருவராக பிடித்து அவளை சுற்றி வளைக்கிறாளா என்று ஆத்திரம் கொண்டாள். அவளை எப்படி விரட்டி அடிப்பது என்ற தீவிரமான யோசனையோடு அவள் மேல் ஒரு கண்ணை வைத்தபடியே இருந்தாள். மதுராவின் மேல் ஒரு கண்ணை வைத்திருப்பது அபிதா மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. தடவைக்கு ஒரு மனைவியோடு வரும் ராம்நாத்தும் மதுராவிடம் ஒரு கண்ணை பதித்துதான் இருந்தான். அவனுடைய தந்தை பெரும் பணம் சேர்த்து விட்டு போனவர். பணம் சேர்ப்பதில் ஒரு முனை கவனம் அவருக்கு பிள்ளையை மறந்தே போனார். விளைவு, பிள்ளை மது மாது என்று இரு திசைகளில் மட்டுமே கவனம் செலுத்தலானான். முதல் தடவை பார்க்கும் போதே மதுராவின் முகமும் உடல் எழிலும் அவனிடம் இச்சையை கிளப்பின. ஆனால் கூட வந்தவளின் திறமையில் அவள் கவனம் சிதறவில்லை.
கூடவே இவள் வரக்கூடியவளா என்ற சந்தேகம் வேறு. ஆனால் அன்று ஓரளவு திறந்திருந்த கதவின் பின்னே நடந்த நாடகம்தான் அறைக் கதவைத் திறந்த அவன் கண்ணில்பட்டு அந்த சந்தேகத்தைத் தீர்த்தது. கண்ணில் படாததை அவனுடைய கோண புத்தி ஒருவாறு ஊகித்து நிச்சயப்படுத்திக் கொண்டது. ஓடிப்போய் தண்ணீரைக் கொட்டிவிட்டு வந்து காத்திருந்தான். கையைப் பிடித்தும் பார்த்தான். கன்னம் பழுக்காததோடு கிக்கும் ஏறிற்று. அதற்கு மேல் யோசனையோடு டிரிங்க்ஸ் டிரேயுடன் பெண் வீட்டாரை அனுப்பும்படி அபிதாவுக்கு டெலிபோன் செய்தான். எல்லா பணக்காரர்களின் கண்ணும் இவள் மேல்தான் விழ வேண்டுமா என்று ஒரு புறம் வயிறு காந்தியது அபிதாவுக்கு. ஆனால் ராம்நாத்தோடு மதுரா சம்பந்தப்பட்டு விட்டாள் என்றால் பிறகு? சத்யன் அவளை திரும்பியும் பார்க்க. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.